கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசிகளின் தகப்பனான ஆபிரகாமோட லைஃப் லெசன்ஸை ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு எவ்வளவு காலம் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பிளான்டு டெஸ்டினேஷனுக்கு ஆபிரகாமை கூட்டிகிட்டு போகிறேன்னு தேவன் சொன்னதா நான் சொன்னேன்ல. தேவன் அதை மட்டும் சொல்லலை, இன்னும் சிலதும் ஆபிரகாமுக்கு சொன்னார். ஆதியாகமம் 12:2 வசனத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. ஆபிரகாமுக்கும் சாராக்கும் கிட்ஸ் இல்லை, அதனால தன்னோட அண்ணன் பையனை ஆபிரகாம் வளர்க்குறாரு. அந்த டைம்ல தான் தேவன் சொல்றார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு. ஆபிரகாம் என்ன நினைச்சாருன்னா, நமக்கு பிள்ளைகள் இல்லை, ஸோ நாம லோத்தை அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது ஆபிரகாமையும் லோத்தையும் தேவன் ஆசீர்வச்சதால அவங்க ஒரே ஊர்ல இருக்க முடியலை. லோத்து வேறு டைரக்ஷன்லையும் ஆபிரகாம் வேறு டைரக்ஷன்லையும் போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஆபிரகாம் வருத்தத்தோட லோத்தை அனுப்பி வைக்கிறார். அப்போ தேவன் சொல்றார், உன்னோட சந்ததிக்கு இப்போ நீ இருக்க தேசத்தை சொந்தமா கொடுப்பேன் அப்படின்னு. திரும்ப ஆபிரகாம் வெயிட் பண்றாரு. சில வருஷங்கள் போச்சு. அதுக்கப்புறம் ஆபிரகாம் எலியேசாரை அடாப்ட் பண்ணவா, அவன் மூலமா என் சந்ததி பெருகுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ தேவன் ஆதியாகமம் 15:4-5 வசனங்கள்ல ஆபிரகாமுக்கு நோ சொல்லிட்டு வெளியே கூட்டிட்டு வந்து ஸ்டார்ஸை காமிச்சு, இந்த ஸ்டார்ஸ்க்கு ஈக்குவலா உன் சொந்த சந்ததியை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆபிரகாம் மறுபடியும் வெயிட் பண்றாரு. 99 இயர்ஸ் ஆச்சு, ஒரு அறிகுறியும் தெரியல. இந்த தடவை சாரா சொல்றாங்க, என்னோட அடிமை பெண் மூலமா குழந்தை பிறந்தா அது என் குழந்தைதான்னு சொல்லி ஆகார ஆபிரகாம் கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. இஸ்மவேல் பிறக்கிறான். ஆபிரகாமும் சாராளும் சந்தோஷமா இஸ்மவேலை வளர்க்குறாங்க. பட் தேவன் உனக்கும் சாராளுக்கும் குழந்தை பிறக்கும், அவனுக்கு ஐசக்னு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ சாராளுக்கும் வயசு 90, அவங்களுக்கு மெனோபாஸ் ஆகியாச்சு. 1 இயர் கழிச்சு நான் வருவேன், அப்போ உன்கிட்ட பிள்ளை இருக்கும்னு சொல்லிட்டு போயிட்டார். அதே மாதிரி ஆபிரகாமோட 100th இயர்ல அவருக்கு சாராள் மூலமா ஒரு குழந்தை பிறந்தது. அதுக்கு ஐசக்னு பேர் வைக்கிறாங்க. என்ன நம்ம லைஃபோட ரிலேட் ஆகுதா? நாமளும் இப்படித்தானே, இதுவா இருக்குமோ இல்லை அதுவா இருக்குமோ, இதை ட்ரை பண்ணட்டுமா அதை ட்ரை பண்ணட்டுமா, இது எனக்கான காரியமா இருக்குமோ அப்படின்னு கேட்டுட்டே இருக்கோம்ல. நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி வெயிட்டிங் பீரியட் டஃப்பாக தானே இருக்குது. ஆபிரகாம தேவன் ஒவ்வொரு தடவை மீட் பண்ணும்போதும் என்கரேஜ் பண்ண மாதிரி நம்மளையும் என்கரேஜ் பண்ணுவார். அதுக்கு நாம் டெய்லியும் தேவனை மீட் பண்ணணும். பண்ணலாமா?
ஒருவேளை இந்த அனுபவம் முன்னாடியே யாருக்காவது இருந்தாலோ, இல்லை நான் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், தேவன் என்னை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாலோ, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் விட்னஸை எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுவரை உங்கள் ப்ரேயர்ஸில் என்ன மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை like, subscribe and share. Shalom.